கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு பிரச்சனைன்னு வந்தாலே அதில் ஒரு பேர் வந்து முக்கியமாக அடிபடுறது வந்து vatal nagaraj சார். பல விதமான சர்ச்சைகளில் ஈடுபடுறார். தமிழர்களுக்கு எதிராக விஷயங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நடிகர்களை வந்து தமிழக நடிகர்களை பிரச்சனைக்கு அழைப்பதாக இருக்கட்டும், இதே மாதிரி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்ன காரணம்? அவருடைய பின்னணி குறித்து சொல்லுங்கள் சார்.
தமிழர்களை ஏறக்குறைய 1991 300 பேர் கொலை செய்யப்பட்டதுக்கு காரணமே அந்த கொடியவன் தான், இனவெறியன் vatal nagaraj தான். கன்னட நிலம் கன்னடர்களுக்கு.
கர்நாடகாவில் இருக்கிற சீமான்னு வச்சுக்கலாமா சார்?
அது சீமானுக்கு அந்த அந்த தைரியம்ல இல்லை. இங்கே அது போன்ற ஆட்கள் தோன்றவே இல்லை.
இப்போ சீமானையும் வாட்டாள் நாகராஜையும் ஒப்பிடுறது தப்பு.
வாய்ப்பே இல்லை. சீமா வந்து வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லேயே கதை முடிஞ்சுது. இப்போ கட்சிக்காரன் பூரா மொத்தம் இருக்கிற சென்னையில் இருக்கிற மொத்தமே 500 பேர் தான் தமிழ்நாடு முழுக்க வந்தான். எங்கள் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் விஜயலட்சுமி வழக்கிலிருந்து தலைவனை மீட்டெடுப்பதற்காக வந்தான். கற்பழிப்பு கேஸுக்கு பொண்டாட்டியோடு போன ஒரே தலைவன் யார்? சீமான் தான். அதனால் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்படுவதில்லை. ஏன் கைது செய்யப்படுவதில்லைன்னா ரெண்டு அரசாங்கம் அவனை கண்டு அஞ்சுக்குது.
இப்போ MGRக்கும் வாட்டாள் நாகராஜுக்கும் என்ன சார் லிங்க்கு?
அருமையான கேள்வி. மாதம் மாதம் வேணுமா வாங்கிக்க. MGR என்ன பண்ணார்? அந்த காலத்திலே லட்சங்களை வாரி இறைச்சார்.
இப்போ காசு வாங்கினோடனே அவருடைய இன வெறி வந்து, அதாவது இன எழுச்சி வந்து அடங்கிடுச்சா சார்?
அடங்கி போச்சு.
அப்போ இது கட்டிங் வாங்குறதுக்கான ஒரு இதுதான்.
வேற என்ன? வட்டல் நாகராஜ் இல்லை, சொம்பு நாகராஜ். இந்த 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 வட்டால் நாகராஜனுடைய பூர்வீகம் ஆந்திரா தெலுங்கு நாயுடு, கன்னடர் அல்ல.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைய தினத்தில் கூட நீங்கள் ஒரு பேரணியில் கலந்துக்கிட்டீங்க. வேல்முருகன் அவர்கள் தலைமையில் நடந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டீங்க. காவிரி பிரச்சனைக்காக அந்த பேரணி நடந்தது. கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு பிரச்சனைன்னு வந்தாலே அதில் ஒரு பேர் வந்து முக்கியமாக அடிபடுறது வந்து vatal nagaraj சார். பல விதமான சர்ச்சைகளில் ஈடுபடுறார். தமிழர்களுக்கு எதிராக விஷயங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நடிகர்களை வந்து தமிழக நடிகர்களை பிரச்சனைக்கு அழைப்பதாக இருக்கட்டும், இதே மாதிரி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்ன காரணம்? அவருடைய பின்னணி குறித்து சொல்லுங்கள் சார்.
இவருடைய ஆரம்பகால பெயர் விட்டால் நாகராஜ். விட்டல் நாகராஜ். இந்த விட்டல் நாகராஜ் என்பவர் 1970களில் கன்னட சாளுவாலியா என்ற ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறார்.
இப்போ என்ன அமைப்பு சார்? எது சார்ந்து இயங்கும் அது?
அது வந்து கன்னட இன வெறியர். கன்னட கன்னட கன்னடர் கன்னட நிலம் கன்னடர்களுக்கு, கன்னடர் நீர் கன்னடர்களுக்கு, கன்னடருடைய பொருளாதாரம் கன்னடர்களுக்கு.
கர்நாடகாவில் இருக்கிற சீமான்னு வச்சுக்கலாமா சார்?
அது சீமானுக்கு அந்த அந்த தைரியம்லாம் இல்லை. இங்கே அது போன்ற ஆட்கள் தோன்றவே இல்லை. அப்படி ஒருவன் தோன்றினான், அவன்தான் நீங்கள் முந்திரி காட்டு தமிழ் பேராசான் தமிழரசன். கர்நாடக அணைகளை உடைப்பதற்காக கிளம்பி போனான். தமிழ் தேசிய பேராசான் தமிழரசன் பற்றி சொல்லணும்னா ஒரு வாரம் சொல்லிகிட்டே இருக்கலாம்.
நம்ம இது தனியாக வந்துடலாம் சார்.
நம்ம அதை தனியாக வச்சுக்குவோம்,
இப்போ சீமானையும் வாட்டாள் நாகராஜையும் ஒப்பிடுறது தப்பு.
வாய்ப்பே இல்லை. சீமா வந்து வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லேயே கதை முடிஞ்சுது. வளசரவாக்கம் போலீஸ் கற்பழிப்பு கேஸ்லேயே கதை முடிஞ்சுது. நீங்கள் இப்போ கட்சிக்காரன் பூரா மொத்தம் இருக்கிற சென்னையில் இருக்கிற மொத்தமே 500 பேர் தான் தமிழ்நாடு முழுக்க வந்தான். எங்கள் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் விஜயலட்சுமி வழக்கிலிருந்து தலைவனை மீட்டெடுப்பதற்காக வந்தான். அப்போது கற்பழிப்பு கேஸுக்கு பொண்டாட்டியோடு போன ஒரே தலைவன் யார்? சீமான் தான். அதனால் நீங்கள் அந்த vatal nagaraj நீங்கள் அவன் உண்மையாகவே ஒரு இன வெறியன், இன மொழி வெறியன். தமிழர்களை ஏறக்குறைய 1991 300 பேர் கொலை செய்யப்பட்டதுக்கு காரணமே அந்த கொடியவன் தான், இனவெறியன் vatal nagaraj தான். அந்த vatal nagaraj என்பவன் இரண்டு முதல்வர்கள், அதாவது முதல்ல இருந்த பிஜேபி முதல்வர், இப்போ இருக்கிற காங்கிரஸ் முதல்வர் சீதாராமையா, அத்தனை பேருக்குமான முதல் முதல்வர் அவன் தான். ஏன்னா அவனை எவனை குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படுவதில்லை, தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்படுவதில்லை. ஏன் கைது செய்யப்படுவதில்லைன்னா ரெண்டு அரசாங்கம் அவனை கண்டு அஞ்சுக்குது, நடுங்குது. 1991 அரசிதழ் கெஜெட்டில், கவர்மெண்ட் கெசட்டில் காவிரி மேலாண்மை வாரியம் 240 TMC கொடுக்கணும்னு அரசிதழில் ஜெயலலிதா போராடி அச்சிடப்பட்டதற்காக 300 உயிர்கள், 2000 கோடி தமிழருடைய சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டது. தீக்கிரையா ஆக்கப்பட்டு ராமாபுரம் காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்த என் தமிழ் குல பெண்களை கன்னட காவல்துறை வெறிய அங்கே அத்தனை பேரையும் கற்பழிக்கிறான். காட்டுக்குள் இருக்கிற நாட்டு மனுஷன் வீரப்பன் கிளம்பி போய் துப்பாக்கியால் அத்தனை பேரையும் அந்த கன்னட காவல்துறை வீரர்களை சுட்டு விட்டு காவல்துறையை தரமட்டம் பண்ணுறான். யார்? நீங்கள் இந்த காட்டு மனுஷன்னு சொல்லக்கூடிய நாட்டு மனுஷன் யார்? வீரப்பன். MGR இருந்த காலத்தில் என்ன நடந்ததுன்னா, ஒரு வரலாற்று பதிவை பண்ணணும். MGR கிளம்பி அப்போ குண்டுராவ் வந்து சிஎம் எங்கே? கர்நாடகாவில். குண்டுராவ் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்றார், இன்றைக்கி நான் காலையில் உங்கள் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வரேன்னு சொல்லிடுறாரு, உங்களை சந்திக்கணுங்கிறார். குண்டுராவ் ஒன்றும் தலையும் தெரியல காலும் புரியல. ஏன்னா MGRஐ பொறுத்தவரை முதலமைச்சர் அரசியல் தலைவனை தாண்டி அவருக்கு ஒரு பெரிய கிளாமர் இருக்குது. என்ன? Cinema glamour. அது சவுத் இந்தியா பூரா தெரிஞ்ச ஒரு பெரிய அரசியல் கிளாமர். சரி, அப்போ அவங்க அம்மாட்ட சொல்கிறார், mgr வர அடே வர சொல்லப்பா, அவனுக்கு என்ன பிரியமோ நான் என் கையால் செஞ்சு போடுறேன். காலையில் 8 மணிக்கு போயிட்டார். யார் வீட்டு? முதலமைச்சர் வீட்டுக்கு போயிட்டார். முதலமைச்சர் வீட்டுக்கு போனோன்னா முதலமைச்சர் அவங்க அம்மாட்ட ஆசி வாங்குறார். ஆசி வாங்கிட்டு சாப்பாட்டு மேசைக்கு போயாச்சு. சாப்பாட்டு மேசைக்கு போன பிறகு நீங்கள் சுட சுட நீங்கள் இட்லி சட்னி எல்லாம் காலையில் உணவு எல்லாம் பரிமாறுறாங்க. நல்ல mgr வந்து ஒரு பெரிய சாப்பாட்டு பிரியர். mgr வீட்டுக்கு போகிறவன சாப்பாட்டு பிரியராக தான் இருக்கணும். கோழி குழம்பு இட்லி காலையில் நானே சாப்பிட்ருக்கேன். அப்போ mgr என்கிற மனிதங்கிட்ட கற்றுக்கொண்ட இன்றைக்கி இருக்கக்கூடிய கல்வி வள்ளல்கள், கல்வி தந்தைகள், கல்வி கொள்ளையர்கள் பூராம mgr ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கற்றுருக்கான். என்ன? யார் போனாலும் சாப்பாடு. சாப்பாடு எப்படி? அறுசுவை உணவு. அறுசுவை உணவு. நீங்கள் ஏடிஎம்கே பொதுக்குழு செயற்குழு நடக்கும், அங்கே போனாலும் MGR பாதிப்பு இருக்கும்.
இப்போ தான் புளிசோறு போட்டு ஏமாத்திறாங்க போல சார்.
இப்போ தான் ஏமாத்துறேன் நான். இதை இப்போ இதை பதிவு பண்ணணும். mgr குண்டுரா வீட்டை உணவு சாப்பிட்டது என்னென்னா, உணவு சாப்பிட்றாரு. சாப்பிட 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 அவருக்கு நீங்கள் விக்கல் வருது. வந்த உடனே அந்த அம்மா குண்டுரா முதலமைச்சரை பதறி போய், தம்பி தண்ணி குடிப்பா, உங்கள் மகன் எனக்கு தண்ணி தர மாட்டேங்கிறான். எப்படி சென்டிமெண்ட் பாருங்க, உண்மையாக நடந்தது. உங்கள் மகன் தண்ணி தர மாட்டேங்கிறான், ஓடி வந்து சாப்பிடுங்க, விற்குது, விக்கல் விக்கல் வந்துட்டே இருக்கு. நான் தண்ணி குடிச்சிருவேன், என்னுடைய மக்கள் தண்ணி இல்லாமல் இருக்கானே, என்னுடைய மக்கள் தண்ணி தர மாட்டேங்கிறனையா, தண்ணி திறந்து கொடுத்தா குடிக்கவே மாட்டேன். நீங்கள் கபினி ஹேமாவதி சட்டர் திறக்கப்படுகிற சத்தம் கேட்டால் தான் தண்ணி குடி. உடனே ஃபோன் எடுத்து பிடபிள்யூ அமைச்சரை கூப்பிட்டு, யோ தண்ணி திறந்து விடுங்க. இங்கே mgr தண்ணி இல்லாமல் சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாமல் விற்கிற குடிக்க தண்ணி குடிக்க மாட்டேங்கிறாரியா. உடனே யாரை பிடபிள்யூ மினிஸ்டர் கூப்பிட்டு சட்டரை திறந்துடியா, நான் சொல்லிட்டேன், சட்டை 10 நிமிஷம் திறந்துருவாங்க. எங்கே அவர் அங்கேருந்து டேமுடைய பிடபிள்யூ இன்ஜினியர் கூப்பிட்டு சொல்லி சட்டர் திறக்கப்படுகிற சத்தம் கேட்ட பிறகுதான் mgr தண்ணி குடித்தார். இது வரலாறு.
இப்போ MGRக்கும் வாட்டாள் நாகராஜுக்கும் என்ன சார் லிங்க்கு?
அருமையான கேள்வி. என்ன நடந்ததுன்னா, நான் இருக்கிற வரை நீ தமிழர்களுக்கு எந்த ஊரும் செய்யக்கூடாது. தமிழர்கள், கர்நாடகா தமிழர்கள் மீது ஒரு தூசு துரும்பு கூட படக்கூடாது. உனக்கு எத்தனை கோடி பணம் வேணும், மாதம் மாதம் வேணுமா, வாங்கிக்க. MGR என்ன பண்ணார்? அந்த காலத்திலே லட்சங்களை வாரி இறைச்சார். எனக்கு இதை சொன்னவர் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர் ஒருவர் இந்த செய்தி எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார்.
காசு வாங்கினோடனே அவருடைய இன வெறி வந்து, அதாவது இன எழுச்சி வந்து அடங்கிடுச்சு சார்.
அடங்கி போச்சு.
அப்போ இது கட்டிங் வாங்குறதுக்கான ஒரு இதுதான்.
வேற என்ன, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழர்களை 1991 ஜெயலலிதா முதலமைச்சர். ஜெயலலிதா ஒரு கருணாநிதி வாபஸ் வாங்கின வழக்கை ஜெயலலிதா வழக்கு போடுது. யார்? மன்னார்குடி ரங்கநாதன் தான் வழக்கு நடத்திட்டு இருக்கார். காவிரி காப்பு குழு தலைவர் கடவுள் மறைந்த PRK Kuppusamy எல்லாம் நீங்கள் மக்கள் மறந்துட்டான். கருணாநிதியுடைய பேத்தி யார்? கலாநிதி மாறனுடைய மனைவி பேர் காவேரி கலாநிதி மாறன் அல்ல, கங்கா கலாநிதி மாறன். இன்னைக்கு எல்லாம் காவேரி கலாநிதி, காவேரி அல்ல, கங்கா கலாநிதி மாறன். கருணாநிதி தான் மாற்றி அதை என்ன பண்ணுறாரு? காவேரியாக மாத்துறாரு. இதுதான் PRK Kuppusamy சொன்னது. புத்தகமே போட்டிருக்கார். அந்த புத்தகம் மூலம் அறிவாலயத்தில் கொளுத்தப்பட்டது.
இப்போ இந்த பேர் மாற்றத்துனால என்ன சார் இந்த செய்தி சொல்வதற்கான?
அந்த அம்மா வந்து கூர்க்கை சேர்ந்த பெண்மணி. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? காவேரி வேணும் தமிழ்நாடு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க என் பேரனை கட்டி, என்னுடைய கலாநிதி மாறன் பேரனுக்கு காவேரியை கட்டி கூப்பிட்டு வந்துட்டேன். ஆனால் தண்ணி மட்டும் வராது. ஏன்னா பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கு பொறுமானமான எஸ்டேட்டுகள் நீங்கள் கருணாநிதி குடும்பத்துக்கு கர்நாடகாவில் இருக்குது. அப்புறம் எப்படி தண்ணி வரும்? எல்லா கட்சி தலைவனுக்கும் எனக்கு தெரிஞ்சு கர்நாடகா கூர்க்கில் பலாயிரக்கணக்கான எஸ்டேட் நிலம் இருக்குது. எங்கே? கூர்க்கில். யார் யாருக்கு என்னென்ன எனக்கு கேளுங்க, வழக்கு போடுங்க. நான் யார் யாருக்கு எங்கே இருக்குது, நிலம் எங்கே இருக்குது, எத்தனாயிரம் ஏக்கரை, எந்த தலைவன் எப்போ வாங்கினது, டெல்லியில் மந்திரியாக இருக்கும்போது வாங்கினது, எல்லா கதையும் எடுத்து எடுத்து சொல்கிறேன். எப்படி போராடுவான்? தமிழ் உதயா சேனல் தான், சன் டிவியில் தமிழ் உதயா சேனல் தான் ஏறக்குறைய 5000 கோடி ரூபா வருமானம் வருது. அடுத்து தான் தமிழ் சன் டிவியில். அப்போ எப்படி அவன் கலைஞருடைய புத்திரி செல்வி எங்கே இருக்குது? பெங்களூரில் இருக்குது. 5000 கோடி ரூபா அசட்டு, கூர்க்கு மலையே சொந்தமாக அந்த அம்மா அங்கே இருக்குது. அப்புறம் எப்படி காவிரி தண்ணி கொடுக்கணும்னு கருணாநிதி கட்சியும் போராடும்? வேல்முருகனை விட்டா நாதியே இல்லை. ஜெயலலிதா காலத்தில் போராடி வழக்கு நடத்தி நீங்கள் 260 TMC தண்ணி கொடுத்தே ஆகணும். இதுதான் அன்றைய காவிரி மேலாண்மை வாரியம் போட்ட உத்தரவு. அது உச்சநீதிமன்றத்துக்கு இணையான அதிகார மையம் எது? காவேரி மேலாண்மை வாரியம். இது அரசிதழில் வெளியிடப்படவில்லைன்னா அரசிதழில், அதாவது கவர்மெண்ட் கெஜெட்டில் அது ரெக்கார்டு ஆன பிறகு 300 உயிர்கள் கொல்லப்பட்டது.
இப்போ அதுக்கு முக்கியமான காரணம் வால்டால்.
vatal nagaraj தான், வேற யாரு? இனவெறியை பற்றி போடுறான், இனவெறியை பற்றி போடுறான். அதை அங்கே இருக்கிற காங்கிரஸ் அரசாங்கம் அவனை கைது செய்யலை. கைது செய்யலை. அப்போ யார் முதலமைச்சர்? இந்த கொடியவன் தான் முதலமைச்சர், இனவெறியன் தான் முதலமைச்சர்.
இவரை தொட்டால் நமக்கு வந்து அடுத்த எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும், ஜெயிக்க முடியாதுன்றதுனால அவரை அப்படியே பாதுகாக்கிறாங்க.
இதுதான் உண்மை. காங்கிரஸும் பாதுகாக்குது, பிஜேபியும் பாதுகாக்குது. இப்போ காவிரி நீர் மேலாண்மை வாரியம் கர்நாடக அணையை பூரா போய் சர்வே பண்ணுது. தண்ணி நிறைய ரம்பி கிடக்கு. நீர்பிடிப்பு பகுதியை போகுது, தண்ணி வந்துகிட்டே இருக்குது. தண்ணி பாசன பகுதியில் போகுது. பாசன பகுதி பல ஆயிரம் ஹெக்டேர் விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. இங்கே பூரா காயுது. எங்கே குருவை காயுது டெல்டாவில். அப்போ இதையெல்லாம் ஆய்வு செய்த கர்நாடகா அதிகாரிகள், கர்நாடகா PW அதிகாரி, நீர் மேலாண்மை அதிகாரி, நீரியல் நிபுணர்கள், ஆந்திராவை சேர்ந்தவன் அத்தனை பேர் சேர்ந்து தான் நீங்கள் காவிரி மேலாண்மை வாரியத்தினுடைய அதிகாரிகள் எல்லாம் 75 வயசான பழங்கள் எல்லாம் வந்து வயசான அனுபவம் வாய்ந்தவர்கள். இவர்கள் தான் தண்ணி விட சொல்கிறான், வேறு யாரும் விட சொல்ல. இதை கொடுக்க முடியாத சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறான். சுப்ரீம் கோர்ட்டை பார்த்துட்டு தண்ணி கொடுத்துட்டு இங்கே வந்து பேசு.
சார், இப்போ இந்த தண்ணி பிரச்சனையில் இப்போ அவங்க கொடுக்க வேணான்னு நினைக்கிறது வந்து அரசியல் கழகத்தினால தான் பிரச்சனையாக இருக்கா சார்?
வேறு ஒன்றுமே இல்லை. அதாவது ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. மாண்டியா மாவட்டத்தில் நீங்கள் ஒரு விவசாய சங்க தலைவர் தான் தேவகவுடா. அவனை பிரதமர் ஆக்குது எது? காவிரி பிரச்சனை. காவிரி பிரச்சனை நீங்கள் காவிரியினுடைய நீங்கள் கதாநாயகன் தான் தேவகவுடா. இங்கே மூப்பனாரை கருணாநிதி குடும்பம் காலி பண்ணுது. மூப்பனாரை கருணாநிதி குடும்பம் காலி பண்ணுது. அங்கே தேவகவுடாவை என்னவாக்குது? பிரதமர் ஆக்குது. காவிரி பிரச்சனை தான். அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினரும் யார் ஆதரிக்கிறான்? தேவகவுடாவை. தேவகவுடா எதுக்கு தலைவராகிறாரு? இந்தியாவுக்கே பிரதமராரு. பிரதமர் ஆன பிறகு தான் அந்த காவிரி சம்பந்தமான அனைத்து கோப்புகளையும் ரத்து பண்ணுறாருங்க. இதுக்காகவே அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறான். எங்கே? கர்நாடகா லாபி அத்தனை கட்சி ஒன்று சேர்ந்து அவரை பிரதமர் ஆக்குறான். இங்கே கருணாநிதி போன்ற ஆட்கள் என்ன பண்ணுறாங்க? காவிரி காஞ்சா என்ன, காவிரி தண்ணி வந்தானே மணல் எடுத்து விற்றுக்கலாம். மணல் எடுத்து தண்ணியே காட்டி கொடுத்தாச்சு, ஆற்றில் மணலும் விற்றாச்சு. இப்போ என்ன இருக்கு அங்கே? களிமண்ணு தான் இருக்குது. இவனுக்கு மண்டையிலையும் களிமண்ணு தான் இருக்குது, காவிரியிலையும் களிமண்ணு தான் இருக்குது. இன்றைக்கி வேல்முருகன் பிஜேபி அரசாங்கம் தான் டெல்லியில் இருக்குது. பிஜேபி அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும்? சுப்ரீம் கோர்ட் உத்தரவை அமுல்படுத்தாத, அது காங்கிரஸ் அரசாக இருக்கட்டும், கத்திரிக்காய் அரசாங்கம் இருக்கட்டும், டேமை மிலிட்டரி விட்டு கண்ட்ரோல் எடுத்துருக்கணுமா இல்லையா? இல்லை அந்த அரசை கலைச்சிருக்கணுமா இல்லையா? ரெண்டுமே நடக்கலை. சுப்ரீம் கோர்ட் உத்தரவையும் காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியம் உத்தரவு ரெண்டும் ஒன்று தான். சுப்ரீம் கோர்ட் தான் அதை நியமிக்குது. அப்போ இதை ஏற்றுக்கொள்ளாத அரசு என்ன பண்ணணும்? காங்கிரஸாக இருக்கட்டும், கத்திரிக்காய் அரசாக இருக்கட்டும், கலைச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் செய்ய மறுக்குது? கர்நாடகாவில் அப்படி செஞ்சால் பிஜேபிக்கு வாக்கே போட மாட்டோம்.
இப்போ வாட்டாள் நாகராஜுடைய இன உணர்வு MGR கொடுத்த காசுனால வாங்கப்பட்டதுன்னு எடுத்துக்கலாமா சார்?
கண்டிப்பாக MGR ஐ பொறுத்தவரை நீங்கள் MGR மாதிரி ஒரு வள்ளல் இனிமே இன்னொரு MGR தான் பிறக்கணும்.
இப்போ
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்த கர்நாடகா இருக்கக்கூடிய இனவெறியன் வாட்டாள் நாகராஜுக்கு பணம் கொடுக்குறாரு. இன விடுதலைக்காக போராடுகிற ஈழத்தில் தமிழ் ஈழத்தினுடைய அதிபர் யார்? தேசிய தலைவர் பிரபாகரனுக்கும் பல கோடி கொடுக்குறார்.
இப்போ
நல்லதுக்கு பணம் கொடுக்குறாரு. தமிழர் மீது தூசுதுரும் பற்றக்கூடாது. யார்? இந்த வாட்டாள் நாகராஜுங்கிற அயோக்கியனுக்கு பணம் கொடுக்குறார். காவிரியில் ஒப்பந்தம் ஏறக்குறைய 260 TMC தண்ணியை குண்டுராவும் MGR சேர்ந்து ஒப்பந்தம் போட்டு கொடுப்பதற்கு கையெழுத்து போட MGR போயிட்டார். கருணாநிதி இங்கிருந்து அறிக்கை விடுறார். தமிழருடைய நலனை ஒரு மலையாளி காட்டி கொடுக்குறார், ஒரு அறிக்கை விடுறார். MGR அப்படியே போட்டு வந்துடுறார். இல்லைன்னா நமக்கு இன்னைக்கு 260 TMC தண்ணி. இப்போ டேமு வந்து மேட்டூர் டேம் 60 TMC தண்ணி. எத்தனை டேம் நம்பி இருக்கும் வருஷத்துக்கு? 5030 5 டேம் நம்பி இருக்கும். MGR போட்ட ஒப்பந்தத்தை கெடுத்தவர் கருணாநிதி. இதெல்லாம் வரலாற்று பதிவு. அப்போ முழுக்க முழுக்க ஜெயலலிதா வந்த பிறகு கருணாநிதியால் வாபஸ் வாங்கப்பட்ட வழக்கு. கருணாநிதியால் இந்திரா காந்தி கூட சொல்லுது, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் நீ ஜெயிக்காது, அதனால் கர்நாடகா காங்கிரஸ் தலைவர் முறை போய் சொல்கிறேன் இந்திரா காந்திட்ட, கருணாநிதி இந்த வழக்கு வாபஸ் வாங்க சொல்லுங்க. வாபஸ் வாங்கிட்டார். வாபஸே சர்க்காரியா கமிஷன் கத்தி எங்கே தொங்கிட்டு இருந்தது? தலைக்கு மேலே ஊழல் பண்ணது கத்தி தொங்கிட்டு இருந்தது. கருணாநிதி ஜெயிலுக்கு போயிடுவார், ஜெயலலிதா உள்ளே போன மாதிரி. அதனால் எந்த நலனையும் விட்டு கொடுக்க தயார், என்னுடைய குடும்ப நலனுக்காக விட்டு கொடுத்துட்டார். ஜெயலலிதா காலத்தில் தான் அது மீண்டும் வழக்கு போட்டு மன்னார்குடி ரங்கநாதன் வாபஸ் வாங்க வச்சிருந்தார். அதில் வழக்கு போட்டு அந்த வழக்கு தான் இன்று நிலுவையில் வந்து அரசு இதழில் 1991 ஜெயலலிதா வந்த பிறகு வாங்கப்பட்ட தீர்ப்பு. அந்த தீர்ப்புக்கு எத்தனை உயிர்? 300 உயிர்கள். 2000 கோடி தமிழுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. பல பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்ட கற்பழிக்கப்பட்டார்கள். அந்த ஒரு தீர்ப்புக்கான விலை. கஞ்சி தொட்டி திறக்கப்பட்டது 91 மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், புளியம்பட்டியில். எங்கேருந்து வந்தவன்? கர்நாடகாவிலிருந்து அகதியா. உலகத்தில் வேறு நாட்டிலிருந்து அகதியாக வருவான் கேள்விப்பட்டிருக்கோம். இலங்கையிலேருந்து வந்தா, பர்மாவிலேருந்து வந்தா, புருனேவிலேருந்து வந்தான், மலேசியாவிலேருந்து வந்தா, எல்லா நாட்டிலும் அகதியாக தமிழை வந்தான். ஒரு நாட்டுக்குள்ளே அகதி வந்த ஒரே இடம் கர்நாடகம்தான். இன்றைக்கு வரைக்கும் 50 ஆண்டு காலமாக கர்நாடகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. ஏன்னா கன்னடம் பூரா ஒன்றா இருக்கான். இங்கே நரசிம்மராவ் பிரதமராக இருக்கும்போது கர்நாடகாவில் இருக்கிற அனைத்து கட்சியும் ஒன்றா போய் பார்க்குறான். தமிழ்நாட்டில் அதிமுக தனியாக போகுது, திமுக தனியாக போகுது. கர்நாடகாவில் இருக்கிற அதிமுகக்காரன் எங்கள் யாரோட சேர்ந்துக்கிட்டான்? தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு யாரோட சேர்ந்து போகிறான்? கன்னட கட்சியோடு சேர்ந்து போகிறான். எவ்வளோ கொடுமை பார்த்தீங்களா? இதுதான் தமிழ்நாட்டுடைய தலைவிதி. நீங்கள் இப்போ இவ்வளோ பிரச்சனை நடக்குதுங்க. நடந்த பிறகு நீங்கள் அனைத்து கட்சி கூட்டப்பட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் வேல்முருகன் தான் சொர்ணம் வருதா? வேல்முருகன் தான் உப்பு போட்டு சாப்பிட்றாரா? வேல்முருகன் தான் உரம் போட்டு சாப்பிட்றாரா? ஆளுநர் மாளிகை பூட்டப்பட்டிருக்க வேண்டாம்.
காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், ஆளுநர் மாளிகை நீங்கள் இதே இந்த vatal nagaraj என்ன பண்ணுறான், போய் ஆளுநர் மாளிகை பூட்டியிருக்கான் பலமுறை.
இல்லை, இவங்க
எதுக்காக? காவிரி பிரச்சனையில் ஆளுநர் தலையிட்டார் என்ற ஒரே காரணத்துக்காக ஆளுநர் மாளிகை பூட்டப்பட்டது. 1000 பேர் கூட்டி போய் பூட்டுறான். அவனை கொண்டு போய் நேராக எங்கே வச்சுருக்காங்க? ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சு 3 நேரம் பிரியாணி கிரியாணி கொடுத்து சௌகரியமாக வச்சுருக்காங்க. யாரை? இந்த நாகராஜ், சொம்பு நாகராஜ், vatal nagaraj இல்லை, சொம்பு நாகராஜ். அப்போது கர்நாடக அரசு அவரை பார்த்தா பயப்படுது.
விஜயகாந்துக்கும் இவருக்கும் ஒரு பிரச்சனை நடந்ததா சொல்கிறாங்களே சார், அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
ஆமாம், மைசூரில் விஜயகாந்த் ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காரு. காவிரி பிரச்சனை இப்போ பெருசாக இருக்குது. ஒரு 1000 பேரோட போகிறான். போய் விஜயகாந்த் சொல்கிறான், நீ வந்து கர்நாடகாக்காரனா தமிழ்நாட்டுக்காரனா அப்படின்னு சொன்னோனையும் அப்போ ஷூட்டிங்கில் இருந்த ஆட்கள் பூரா நாங்களாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அப்போ கிளம்பு கிளம்பு, இங்கே ஷூட்டிங் எடுக்காத, மைசூரில் ஷூட்டிங் எடுக்காத, கிளம்பி போன விஜயகாந்தை பேக் பண்ணி ஒசூரில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான். ஒசூரில் கொண்டு வந்து இப்போது இந்த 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 வட்டால் நாகராஜனுடைய பூர்வீகம் ஆந்திரா தெலுங்கு நாயுடு. ஆந்திரா தெலுங்கு நாயுடு, அவன் கன்னடர் அல்ல. ஆந்திராவிலிருந்து பிழைக்க போன ஒரு ஆந்திராக்காரர். இவன் தான் பெங்களூரில் கன்னடராக மாறி கன்னட மக்களுக்கு வெறியூட்டக்கூடிய ஒரு வேலையை செய்கிற கன்னட இன வெறியனாக மாறியிருக்கிறான். இந்த கன்னட வெறியனை இரண்டு ஆட்சிகளுமே, காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், தேவகவுடா குமாரசாமி முதலமைச்சர் இருந்திருக்கார், மத சார்பற்ற ஜனதா தளத்தினுடைய பிரதமர். யார் அந்த பதவிக்கு, அவ்வளோ பெரிய பதவி யார் ஆக்குறா? காவிரி பிரச்சனையில் காவிரிக்கு ஆதரவா தமிழகத்துக்கு தண்ணி கொடுக்கூடாதுன்னு சொன்னால் ஒருத்தன் என்னவாயிருவான்? பிரதமர் பதவி வரை ஆக முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி சொல்லுகிறவரை மூப்பனாரை கருணாநிதி முரசொலிமார் 2 பேரும் தெருவில் விட்டாங்க. மூப்பனார் மறைஞ்சிட்டார். அவரை பிரதமராக 20 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறவர். நீங்கள் தமிழ்நாட்டில் திமுக 20 40 நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்து ஒருத்தர் பிரதமராக முடியல. 10 இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இல்லாத ஒருவர் கர்நாடகாவில் இருக்கிற அத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதரவு கொடுக்குறான். ஆதரவு கொடுத்து என்னவாகிறாரு? பிரதமராகிறார். காரணம், அவர் பிரதமரானா காவிரி பிரச்சனையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆதாரங்களையும் அழித்து கர்நாடகாவுக்கு இன்னும் 2 டேம் கட்டி கொடுப்பார்னு நினைக்கிறான். பல மடங்கு விவசாய தரிசு நிலங்கள் முப்போக விவசாய நிலங்களாக மாற்றப்படுகிறது. 3 போகம் விளைந்த முப்போகமான தஞ்சாவூர் குருவை காஞ்சி போச்சு.
எல்லாம் நீங்கள் அன்னைக்கெல்லாம் தஞ்சாவூருக்கு போனால் பொழைச்சிக்கலாம், 3 போகம் விளையும். எல்லாம் பஞ்சம் பொழைக்கிற எங்கேருந்து போவான்? ராமநாதபுரத்துலேருந்து எல்லா தமிழ்நாட்டிலேருந்து எல்லா பகுதியிலும் எங்கே பொழைக்க போவான்? தஞ்சாவூருக்கு போவான் பஞ்சம் பொழைக்க. ஆனால் இன்றைக்கி தஞ்சை விவசாயி பஞ்சம் பொழைக்கிறதுக்கு எங்கே போகிறான்னு தெரியல. இதுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைவர் கருணாநிதி தான். வேறு யாரையும் நீ குற்றம் சாட்ட முடியாது. இன்றைக்கி துரைமுருகன் தலைமையில் எல்லா அமைச்சர்களும் காவிரியில் சுரண்டிட்டு இருக்கான். காவிரி உண்மையாகவே காவிரியில் என்ன நடக்கும்னா, கிணத்துல தண்ணி ஊறுற மாதிரி தண்ணி ஊற போகுது கிணற்றுல. ஏன்னா அதோட ஆழம் 10,000 கோடி ஆறுமுகசாமி திருடிவிட்டான். 10,000 கோடி திண்டுக்கல் ரத்தனம், புதுக்கோட்டை ராமச்சந்திரன், கரிகாலன், சேகர் ரெட்டி, ஆந்திராவிலேருந்து பிழைக்க வந்த சேகர் ரெட்டி. என்னடா அது நாடு இது? சேகர் ரெட்டிக்கு காவிரிக்கு என்னடா சம்பந்தம்? காவிரியில் மணலே இல்லை. சேகர் ரெட்டி, இப்போ கரிகாலன், துரைமுருகன், இவர்கள் தான். அப்போ அதுக்கு முன்னாடி கரூர் பழனிசாமி, கரூர் பழனிசாமி எல்லாம் யார்? மணல் கொள்ளையர்கள். எத்தனை கோடி வச்சிருக்கான்? 1000 கோடி, 2000 கோடி, 5000 கோடி, 10,000 கோடி. அதுக்கு முந்தைய வேலுமணி அடித்த கொள்ளை பெருங்கொள்ளை. அப்போது முதலமைச்சர் அலுவலகமே மண்ணு திருடுறதுக்கு ஆளை தயார் பண்ணுறான். எனக்கு எலெக்ஷனுக்கு இப்போ கடைசியாக இப்போ என்னென்னா, ரத்தன வீட்டில் ரைடு, ராமச்சந்திரன் வீட்டில் ரைடு, கரிகால வீட்டில் ரைடு எடுத்தா பிஜேபி ஆஃபீஸுக்கு மாதம் 50 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கான். நேராக இன்கம் டேக்ஸ் எங்கே போயிட்டான்? பிஜேபி ஆஃபீஸ். அங்கே போனால் மோடி படம்லாம் இருக்குது. என்னடா மோடியே பணம் வாங்குறாரா? மணல் திருடங்கிட்ட பார்த்தா அவன் கமலாலயத்தினுடைய நீங்கள் ஒர்க்கர், மேனேஜர் வாங்கி யாருக்கு கொடுத்துருக்காரு?
மேனேஜர் மாதிரி.
நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு. எங்கே கட்டிங்க 50 லட்ச ரூபா மாதம் மாதம். அப்போது ஆற்று மணல் திருடுவதற்கு யாரும் விதிவிலக்கு இல்லை. பிஜேபி விதிவிலக்கு இல்லை, ஏடிஎம்கே விதிவிலக்கு இல்லை, திமுக விதிவிலக்கு இல்லை. இத்தனை அதாவது இப்போ வர தேர்தலுக்கு கொள்ளையடிக்கப்படுகிற பணம் டாஸ்மார்க்கும் மணல் மாஃபியாக்கள் தான் தேர்தலை தீர்மானிக்க போகிறான். டாஸ்மாக்கு கொள்ளை, மணல் கொள்ளை, 2 கொள்ளைகள் தான் திமுக 5000 கோடி செலவு பண்ண போகிறான் தேர்தலுக்கு. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 100 கோடி, 4000 கோடி, பிரசாந்த் கிஷோருக்கு 500 கோடி, அடிஷனல் செலவு 500 கோடி, 5000 கோடி, அதிமுக கும்பலை வந்து ஒரு 5000 கோடி, 10,000 கோடி ரூபாய். என்ன பணம்? எல்லாம் கள்ள பணம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை காவிரி பிரச்சனையில் உயிரோட்டமாக வைத்திருந்தவர் மறைந்த MGR உம் ஜெயலலிதாவும் தான். தங்களுடைய எதிர்ப்புகளை யாரிடமும் சமரசம் செய்து கொள்ளாமல் நேரடியாகவே போராடியவர் MGR உம் ஜெயலலிதாவும் தான். mgr இருக்கிற வரை நீங்கள் காவிரி வற்றி போகவே இல்லை, காவிரியில் மண் எடுக்கலை. அதுதான் முக்கிய வரலாற்று குறிப்பு.
காவிரியில் நீரும் வற்றி போகலை, மணலும் திருடப்படவில்லை. ஆனால் இப்போ என்ன நடக்குது? ஜெயலலிதா வந்த பிறகு சசிகலா கும்பலை தேடி பிடிச்சி ஆறுமுகசாமி கண்டுபிடிக்குது. ஆறுமுகசாமி என்ற கர்நாடகாவை சேர்ந்த ஒரு ஒக்கலிகா கவுண்டர், லிங்காயத். திருடத்துக்கு ஆள் எங்கேருந்து பிடிச்சிட்டு வரான்னு பாருங்க. இவனுக்கு தான் திராவிட இயக்கம். இந்த பக்கம் சேகரெட்டி ஆந்திராவில் பிடிச்சிட்டு வரானுங்க. இப்போ தான் மணல் திருடுறவன் ஒரு கரிகாலம் கிடச்சிருக்கான் தமிழை. ரத்தனமும் புதுக்கோட்டை ராமச்சந்திரனும் சாதாரண நபர்கள். சும்மா அரசு வேலைக்கு போய் ஒரு 20,000 30,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ பல ஆயிரம் கோடிகள். லண்டனில் ஓட்டல், ஆஸ்திரேலியாவில் தீவு, ஹவானாவில் பணம். இப்படி சாதாரண நபர், எழுத படிக்க தெரியாத ஒரு சர்வேயர்கள் பூரா என்ன ஆகிட்டான்? உலக கோடீஸ்வர பட்டியல் ஆகிட்டான். குயின் எலிசபெத் லெவலுக்கு ஆகிட்டான். உலகம் பூரா சொத்து. பொன்முடி நீங்கள் அந்த சவுடு மண் எடுத்து விற்று பாலி தீவில் தீவு வாங்கியிருக்கார் பொன்முடி. எல்லாம் திராவிட மாடல் அரசு இதுதான். திருடுவது, கொள்ளையடிப்பது, கனிம வளங்களை விற்பது. ஆந்திராவுக்கு விற்பான், கேரளாவுக்கு விற்பான், கர்நாடகாவுக்கு விற்பான், எங்கே வேணால் விற்பான். தனக்கு தேவை காந்திகள் தான். காந்தி நோட்டு இருந்தால் போதும். தமிழகத்தையும் விற்றுவிட்டானுங்க. இந்த திராவிட இயக்கத்துக்கு மாற்றாக ஒரு அதிகாரத்தை தேட வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த தேவை நீங்கள் அங்கே கன்னட வெறியன் சொம்பு நாகராஜ், அவன் vatal nagaraj அல்ல. வட்டலுங்கிறது என்ன தெரியுமா? கொங்கு மண்டலத்தில் சாப்பாட்டு தட்டுக்கு பேர் வட்டல். அங்கே தான் சொல்லுவாங்க வட்டலில் சோறு ஓடுப்பாங்குவாங்க, வட்டல்னு சொல்லுவாங்க. அது எப்படி வந்துன்னு தெரியல. ஆனால் இவன் வட்டல் அல்ல, இவன் சொம்பு நாகராஜ். ஆக இந்த கன்னட இனவெறியனுக்கு இன்னைக்கு வந்த 25,000 பேர், அத்தனை பேர் முந்திரி காட்டில் தமிழ் தேசிய பேராசான் தமிழரசனுடைய தம்பிமார் அத்தனை பேரும் இறுதி எச்சரிக்கை யாருக்கு? இந்த சொம்பு நாகராஜுக்கு, வட்டல் நாகராஜுக்கு. தமிழர் மீது தூசோ துரும்போ பட்டால் எதிர்வினை கடுமையாக இருக்கும். இது யார் சொல்லியிருக்கா? இன்னைக்கு 25,000 பேர் இன்னைக்கு அத்தனை பேரும் வேல்முருகன் தலைமையில் கூடி இந்த இன்னைக்கு இரவு vatal nagaraj கண்டிப்பாக இதை பார்த்தா இரவு நீ தூங்க மாட்டான். ஏன்னா தமிழர்கள் மீது எந்த பாதிப்பு மீண்டும் 90 எல்லாம் 91 வருவதற்கெல்லாம் தமிழர்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டான் என்பது நீங்கள் இறுதி எச்சரிக்கையாக இன்று கொடுக்கப்பட்டிருக்கு.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.